குலோத்துங்க சோழனால் சிறப்பிக்கப்பட்ட ஒட்டக்கூத்தர், கோவை, உலா, அந்தாதி முதலிய அரிய பிரபந்தங்களை இயற்றியும், நாட்கவி பாடியும் கோவை உலா அந்தாதிக் கொட்டக் கூத்தன் எனச் சிறப்புப் பெற்று வாழ்ந்து வரும் கூத்தர் ஒருகால் இப்பொழுது தஞ்சாவூர் ஜில்லாவிலே உள்ள திரிபுவனம் என்னும் ஊருக்குச் சென்று ஆங்கே தமக்கு இன்னுயிர் நண்பரும் செல்வத் திருமகனாரும் ஆகிய சோமன் என்பவர் இல்லத்தே விருந்தினராய் அமர்ந்திருந்தனர். அப்பொழுது ஆங்கு வைகிய செங்குந்தர் பலர் அவரை அடைந்து வணங்கிப் பல்லாற்றானும் புகழ்ந்து நின்று, எம் குலவிளக்கே, கல்விக் கடலே, நமது குலத்தின் பெருமை உலகெங்கும் ஒளிருமாறு ஓர் அரிய பிரபந்தம் சொற்சுவை பொருட்சுவை நிரம்பப் பாடித் தரல் வேண்டும். அங்ஙனம் செய்யின் தமிழுள்ளவரை நம் குலப் பெருமையும் விளங்கும் என மன்றாடிக் கேட்டுக் கொண்டனர். கூத்தருக்கோ அங்ஙனம் தாம் பிறந்த குலத்தைச் சுட்டி ஒரு நூல் யாத்தல் தகுதியாகப் புலப்பட வில்லை. அதனால் அவர் அவரை நோக்கி, குல முது மக்களே, ஒருவன் தன் செய்கையாலேயே மேம்பட வேண்டும். உயர்குலத்திலே பிறந்து விட்டால் மட்டும் அமையாது. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வாச் செய்தொழில் வேற்றுமையான் என்பது தெய்வப் புலவர் வாய்மொழியன்றோ? அன்றியும் ஒரு குலத்தைக் குறித்துச் சிறப்பித்துப் பாட வேண்டுமாயின் வேறு குலத்திலே பிறந்த ஒருவரே செய்ய வேண்டும். தம் குலத்தைத் தாமே புகழ்தல் இழிவின்பாற்படுமே அன்றி உயர்வின்பாற்படாது என இடித்துரைத்தனர். இவை அனைத்தும் கேட்டும் அவரெல்லாம் குலாபிமானம் மிக்கவர்களாதலின் அவர்கள் மனம் திரும்பவில்லை. அதனால் அவர்கள் மேலும் புலவர் பெருமானை வற்புறுத்தினர். அப்பொழுது அவர் அவர்களைக் கடிந்துரைத்து வெறுப்புடன் வெளியேறச் செய்தனர். பின் கவிவாணர் மாலைப் பொழுதிலே திருவிடைமருதூர் என்னும் சிவஸ்தலத்திற்குச் சென்று ஆங்கே எழுந்தருளியிருக்கும் ஆனந்தத் தேனைத் தம் இரு விழியாலும் ஆரப் பருகி மீண்டு வரும்கால், முன்னே இவரைப் பாட வேண்டித் திரும்பிய செங்குந்தர்கள் கூட்டமாகத் தொடர்ந்து இவரை அலைக்கழிக்கப் போந்தனர். அது தெரிந்த ஒட்டக்கூத்தர் ஓடிச் சென்று திரிபுவனத்தை அடைந்து சோமன் மனையிலே நுழைந்தனர். அப்போது அவர் அத் தோன்றலைக் கண்டு தம்மைப் பழிகாரர் தொடர்ந்து வந்துள்ள செய்தியை அமைத்து, அடையென்பார் தள்ளென்பார் அன்பொன்றில் லாமற் புடையென்பார் தங்கடைக்கே போகேம் கொடையென்றால் முந்துஞ்சோ மாபுவனை முன்னவனே நின் குடைக்கீழ் வந்துய்ஞ்சோ மாதலான் மற்று.
என்னும் பாடலைப் பாடினர். அப்பொழுதும் பழிகாரர் புலவரை வெளியே விடுத்தாலன்றிப் போகேம் என்று குழுமி யிருந்தவளவிலே சோமன் என்னும் அப்புனிதக் குணச் செம்மல் தனது அருமைத் திருமகனைத் தன் குடிக்கொரு கொழுந்தெனவும் கருதானாகி ஒரு அகன்ற பேழையிலிட்டு அவர்மாட்டீந்து, நீவிர் செய்வன செய்மின் என்றான். அவர்களும் அங்ஙனமே அப் பேழையை எடுத்துக் கொண்டு போய்த் திறந்து பார்க்க, அங்கே சோமன் உள்ளத்தெழும் அன்பொளி ஆயிரம் சோமர் ஒளியென ஒளிர்தல் கண்டு அப்பெரியோன் பண்பைப் பாராட்டி அச் செல்வத் திருமகனைக் கொணர்ந்து அவர் பொன்மனையகத்தே விடுத்தனர். அவ்விளைவெல்லாம் அறிந்த கூத்தர் சோமன் பேரறிவையும் உள்ள நிறைவையுங் கண்டு உள்ளம் குழைந்து உடல் உருகி என்பு கனிந்து, தன்னுடைய தேவியர்க்குத் தார்வளவன் தானுரைப்ப, துன்னுடைய சீர்த்தியுயர் நலமே துன்னுபுகழ்ச் சோமா திரிபுவனத் தோன்றலே நின்புகழை யாமா றுரைக்க வினி? என்னும் யாப்பைக் கூறித் தமது அன்பின் யாப்பைப் புலப்படுத்தினர். அதன்மேல் அப்பழிகாரர் அவ்வள்ளலையே குறை தீர்க்க வேண்டுமெனக் கேட்டுக் கொள்ள, அவரும் கூத்த முதலியாரைப் பாடும்படி வேண்டினர். புலவரும் அதற்கிசைந்து தங்குலத்துப் படையாகிய ஈட்டியைச் சுட்டி ஈட்டி 70 என்னும் நூலைப் பாடி முடித்தனர். செங்குந்தர் யாவரும் பேருவகையில் திளைத்து இன்பக் களியாட்டயர்ந்தனர். அந்நூலிலே எழுவாய்ச் செய்யுள் பின் வருவது. பூதலம் வாழ்க குந்தர் பொலிவுடன் விளங்க! நான்கு வேதம் எந் நாளும் ஓங்க! வேதியர் பசுக்கள் பல்க! மாதவ வளவன்செங் கோல் வளமை குன்றாது நிற்க! வேதமே அறையும் பொன்னி உறைந்தையுஞ் சிறக்க மாதோ. ஒரு சமயம் அரசன் மடையன் செய்த குற்றத்திற்காக அவனைத் தண்டஞ் செய்தான். அவனோ கூத்தர் திருவடிகளைப் பற்றிக் கொண்டு புலம்ப, அவர் அரையனைக் கண்டு பின்வரும் செய்யுளைப் பாடித் தண்டத்தினின்றும் அவனை மீட்பித்தனர். மீனகம் பற்றிய வேலையும் மன்னையும் வேற்படங்கப் போனகம் பற்றிய மாலலையோ பொருந்தா அரசர் கானகம் பற்றக் கணவரை பற்றக் கலங்கள் பற்ற வானகம் பற்ற வடிவேல் விடுத்த மனதுங்கனே. மற்றொருகால் மன்னவர் பெருமான் துலாபுருடதானம் செய்ய, கூத்தர் கீழே வரும் கவியை இசைத்தனர். தொழுகின்ற மன்னர் சொரிந்திட்ட செம்பொற்றுலாத் திடைவண்டு உழுகின்ற தார்க்கண்டன் ஏறிய ஞான்றின் உவாமதிபோய் விழுகின்ற தொக்கும் ஒரு தட்டு காலையில் வேலையில் வந்து எழுகின்ற ஞாயிறொத்தான் குலதீபன் எதிர்த் தட்டிலே.
இவை போன்ற கூத்தர் கலி என்னும் உறுப்பமைத்தும் துறை அமைத்தும் சோழன் மீது பின்வரும் பாட்டுக்களைப் பாடினர். புள்ளிருக்கும் தார்மார்பன் பூம்புகார் வாழ்கலியேம் சுள்ளிருக்கும் கள்ளையுண்டுஞ் சோர்விலேம் உள்ளபடி சொல்லலவா வாலி துரோபதையை மூக்கரிந்த தல்லவா மாபாரதம். என்று பெறுவேன் யான் ஈசன் திருமுடிமேல் சென்றுவிளை யாடுகின்ற தீபமே என்றும் செருப்புக்குத் தோல்வாங்குஞ் சென்னி அகலங்கண் பொருப்புக்குத் தோளாப் புயம். ஒருகால் அரியைப் பாட வேண்டுமென்று சோழன் கேட்க, அவன் விழைவு தீரப் பாடியது. ஆறே எனுமொன்று சொல்லத் தொடங்கினும் அவ்விடத்துன் பேரே வருமென்ன பேறு பெற்றேன் பெருநான்மறையின் வேறே மிதிலையின் மின்னுடனே வெய்யக் கானடைந்த காரே கடல்கொழுந் தச்சிலே வாங்கிய காகுத்தனே.